நல்லது, நான் தங்களிடம் மற்றொரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். தங்களின் பேரினத்தின் சுவனம் வாழ் பெருமக்கள் பல்வேறு வகை பழங்களையும் வயிறார உண்டபோதிலும் அவை அணுவேனும் குறைவதில்லை என்று கூறப்படுகிறதே, அது எவ்வாறு என்று வினவினார். ஒரு விளக்கைக் கொண்டு ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை ஏற்றிய போதிலும் அம்முதல் விளக்கின் ஒளி ஒரு சிறிதேனும் குறையாதல்லவா? அதுபோன்றுதான் அது என்று மிடுக்காக பதில் வந்தது அந்த நடுத்தர வயதினரின் வாயிலிருந்து. அவரின் இப்பதில் அந்த வயதானவரை அப்படியே அயரச் செய்துவிட்டது. தாம் இரண்டாவது தடவையும் தோற்றுவிட்டதை அவர் உணர்ந்தார். இதன்பின் சற்று நேரம் அமைதி நிலவியது. அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு, நல்லது, நான் மற்றொரு கேள்வி கேட்கப் போகின்றேன். அதற்குத் தாங்கள் எவ்வாறு பதில் கூறப் போகின்றீர்கள் என்பதை பார்ப்போம் என்று மீண்டும் பேச்சைத் துவங்கிய அவர், ஒரே சூலில் இரட்டை குழந்தைகள் ஒருவருக்கு மற்றொருவர் சில நிமிடங்கள் முன் பின்னாக இவ்வுலகில் பிறக்கின்றனர். அவர்கள் இருவரும் இவ்வுலகில் வாழ்ந்து ஒரே நாளில் இறப்பெய்திய போதினும் அவர்களில் ஒருவருக்கு வயது ஐம்பது, மற்றொருவருக்கு நூற்று ஐம்பது. இது எவ்வாறு என்று வினவினார். முதியவர் இவ்வினா விடுத்து வாய் மூடுமுன் அந்த நடுத்தர வயதினரின் வளமாறும் மூளையிலே உஜைரின் வரலாறு பளிச்சிட்டது. அடுத்த கணம் அவரின் வாயிலிருந்து அருவி கொட்டினார் போன்று பின்வரும் பதில் வெளிவந்தது. ஒரே சூலில் பிறந்த இரட்டை குழந்தைகள் அசீசும் உஜைரும் ஆவர். அவர்கள் இருவரும் முப்பதாண்டுகள் வரை உலகில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தனர். அதன்பின் ஒரு நாள் உஜைர் தம் கழுதை மீதேறி பரிசுத்த நன்னகரமான பைத்துல் முகத்தஸ் வழியே சென்றபொழுது அது பக்து நசரின் படையெடுப்பால் பாழடைந்து கிடப்பதைக் கண்டதும், இதனை எவ்வாறு இறைவன் மீண்டும் வளமுறச் செய்து இதற்கு புதுவாழ்வு நல்குவான் என்று எண்ணினார்கள். இதன்பின் அவர் ஆங்கொரு மரநிழலில் அமர்ந்து அத்தி பழங்கள் சிலவற்றை உண்டு திராட்சை பழச்சாறு சிறிது அருந்தினார். இதன்பின் அவரை ஒருவித உறக்கம் ஆட்கொண்டது. உறங்கினார், உறங்கினார். ஒரு நாளல்ல, ஒரு மாதமல்ல, ஓர் ஆண்டல்ல, ஒரு நூறு ஆண்டுகள். ஒரு நூறு ஆண்டு உறக்கத்திற்குப் பின் விழித்தெழுந்த அவர் சுற்றுமுற்றும் பார்த்தபொழுது தாம் அருந்தியது போக எஞ்சியிருந்த அத்திப் பழங்களும் திராட்சை பழச்சாறும் அப்படியே ஆங்கு இருக்கவும், ஆனால் கழுதை மட்டும் இறந்து அதன் எலும்புகள் ஆங்குச் சிதறுண்டு கிடக்கவும் கண்டார். இறந்ததை உயிர்ப்பிக்கத் தன்னால் இயலும் என்பதை அவருக்கு உணர்த்த விரும்பிய இறைவன் அக்கழுதையை உயிர் பெற்று எழச் செய்தான். பின்னர் அவர் தம் ஊர் திரும்பிய பொழுது இளமை எழிலுடன் இருந்த அவரை எவரும் உஜைர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. தள்ளாத வயதில் இருந்த அவரின் தமையனும் அவரை தம் தம்பி என ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆனால் அதன்பின் அவரின் உடலிலிருந்த மச்சத்தின் மூலம் அவரை அவரைவிட முதியவராகக் காணப்பட்ட அவரின் மகன் அடையாளம் கண்டு தம் தந்தையென ஏற்றுக்கொண்டார். தௌராத் என்னும் தெய்வீகத் திருமறையை தம் உள்ளத்திலே வைத்துப் பாதுகாத்த அனைவரையும் பாதகன் பக்துநசர் பதைபதைக்கக் கொன்றொழித்ததன் காரணமாக அவ்வான்மறையே இந்த வையத்தில் இல்லாது ஒழிந்திருந்தது. அதனை அவர் துவக்கத்திலிருந்து இறுதி வரை தம் உளச் சுரங்கத்திலிருந்து எடுத்துரைக்க எடுத்துரைக்க அதனை அவர்கள் தங்களின் எழுதுகோலால் காகிதத்தில் எழுதிக் கொண்டு, இத்துணை இறையருள் பெற்ற இவர் இறைவனின் திருமகனேயன்றி வேறல்லர் என்று வியப்பு மொழி பகர்ந்தனர். இதன்பின் இவரும் இவரின் உடன் பிறந்தார் அசீசும் இவ்வுலகில் இருபதாண்டுகள் உயிர் வாழ்ந்து ஒரே நாளில் இறப்பெய்தினர். இதன் காரணமாக ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் இறப்பெய்திய உஜைருக்கு வயது ஐம்பதும் அசீசுக்கு நூற்று ஐம்பதுமாயின். இதனைச் செவியுற்றதும் முதியவரின் முகம் வாடியது. குழுமியிருந்த தம் இனத்தவரை நோக்கி, இன்றைய தினம் ஒரு மாபெரும் அறிஞரை என் முன் அழைத்து வந்து என்னை இழிவுபடுத்திவிட்டீர்கள். என் மாண்பு மறைந்தது. இனிமேல் நீங்கள் என்னிடம் கேட்க விரும்பிய ஐயங்கள் அனைத்தையும் அவரிடமே கேட்டுத் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்பொழுது அவரின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தோடியது.